நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
எதிர்வரக்கூடிய சித்திரை மாதம் ஏற்றத்தை எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களாகிய நமக்கு எப்படி இருக்கும்? இந்த மாதம் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் செவ்வாய் திசையில் பிறக்கிறது. ஏப்ரல் பதினாலாம் தேதி பதிமூணாம் தேதி பிறக்கிறது நமக்கு தெரியும். நம்முடைய துளாராசிக்கு ஏழாம் வீட்டில் சூரியன் குரு இருந்து நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிடலாம், கணவன் மனைவி இடையே உள்ள உறவு நிச்சயமாக நன்றாக இருக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதுவும் இன்னொன்று, உறவு அப்படின்னுச்சு இதற்கான சாத்தியக்கூறுகள், அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் நமக்கு புத்திர சந்தானமோ குழந்தை பாக்கியமோ கிடைப்பதற்கான அடுத்த ஒரு எட்டு பத்து மாதங்களில் அதற்கான தீர்வு நமக்கு கிடைப்பதற்காக இந்த மாதம் மிக அருமையான மாதமாக மாதமாக அமைந்திருக்கிறது. ஆறாம் வீட்டில் சூரியன் சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்த புதன், நம்முடைய ராசிக்கு அதிபதி துளாராசிக்கு அதிபதியான சுக்கிரன் ஆறாம் வீட்டில் அமைந்திருக்கிறார். எட்டாம் வீட்டுக்குடையவர், எட்டுக்குடைய சுக்கிரன் ஆறு. அப்படி பார்த்தோம்னா நமக்கு ராகுவோடு அமைந்திருக்கிறதுனால சில சில செலவுகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதுவும் இல்லை, குருவும் ஏழாம் வீட்டிலிருந்து எட்டாம் வீட்டுக்கு வர்றார் ஒன்றாம் தேதிக்கு மேலே. அதனால் சில சில செலவுகள், சார் செலவுகள்னால் எப்படி இருக்கும், எதிர்பாராத செலவுகள் நாம் அதை நன்மையாக மாற்றிக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன்னா அந்த சுக்கிரன் புதனோடு சேர்ந்து இருக்கிறதுனால அந்த சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. எப்படி சார் அது சாத்தியக்கூறுகள் அப்படின்னா, இப்போது உதாரணத்துக்கு ஒரு இடத்துக்கு வாங்க போகிறோம், ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போகிறோம். அந்த ஃப்ரெண்டை பார்க்குறதுக்கு சாதாரணமாக போகாமல், அல்லது பெரியவரை பார்க்க போகிறோம், அல்லது இப்போ திரைத்துறையில் இருக்கிறவர்களை ஒரு டைரக்டரை பார்க்க போகிறோம், அல்லது வேறு ஒருத்தரை பார்க்க போகிறோம். நமக்கு ஒரு சா காரியம் நடக்கணும் அப்படின்னா வெறும் கையோடு போகாமல் ஒரு நூறு இரநூறு ரூபாய்க்கு ஏதாவது பழங்கள் வாங்கிட்டு போகிறது, இல்லை அவருக்கு பிடிச்சது மாதிரி ஸ்வீட் வாங்கிட்டு போகிறது, அப்படி இல்லைன்னா சில பேருக்கு சாக்லேட் பிடிக்கும், அந்த மாதிரி வாங்கிட்டு போகிறது. அதை ஜஸ்ட் நமக்கு செலவு தான். இதை வாங்கிட்டு போனோம்னா அவர்களுக்கு ஒரு இன்பத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகள். அதே மாதிரி இது வரைக்கும் நம்ம செய்யலைன்னாலுமே மனைவிக்கு அல்லது கணவனுக்கு அவர்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதமாக சின்ன செலவுகள் ஏதாவது செய்து அதை செஞ்சோம்னா நமக்கு செலவுக்கு செலவும் ஆச்சு, அதே சமயத்தில் அந்த செலவினால் நமக்கு இன்பமும் ஆச்சு. சார் எல்லாமே ப்ளஸ்ஸாகவே சொல்லிகிட்டு இருக்கீங்க சார், மைனஸ் என்ன? நான் தான் சொல்லிட்டேன், நம்முடைய thularashi இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு அதிபதி ஆறாம் வீட்டில் இருக்கான், செலவு வரும். குரு எட்டாம் வீட்டிற்கு வர்றார். அந்த எட்டாம் வீட்டிற்கு வரும் வருவது மட்டுமல்ல, இப்போதைக்கு முதல்ல நம்முடைய பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறார். எட்டாம் வீட்டுக்கு வந்தால் பன்னெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால செலவுகள் இருக்கும். சில சில பன்னெண்டாம் வீட்டில் கேது இருக்கார், ஆறில் ராகு இருக்கார், ஐந்தில் சனி செவ்வாயோடு இருக்கார். இதனால் இரத்த சோகை வருவதற்கு, ரத்தம் ப்ரெஷர், பிளட் ப்ரெஷர் வருவதற்கு சில சில சாத்தியக்கூறுகள் துளாராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதுவும் சித்திரை, சுவாதி, விசாகம் மூன்று நட்சத்திரம். இதில் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் மிகவும் மேன்மை. ஏன்னா ரெண்டாம் வீட்டுக்குடைய செவ்வாய் சுவாதி நட்சத்திரம் அப்படின்னாலே செவ்வாயினுடைய அதிபதியாக இருக்கக்கூடியவர் ராகுவனுடைய கால் தான். திருவாதிரை சுவாதி சதயம் ராகுவனுடைய கால். ஆனால் இரண்டாம் வீட்டுக்கு அடை அதிபதி செவ்வாய், அவன் சனியோடு இருக்கிறான் ஐந்தாம் வீட்டில். அதனால் நமக்கு நல்லதொரு, அதாவது வீடு, மனை, வாகனம் வாங்கணும், அந்த மாதிரி ப்ளஸ் பாயிண்ட் வரக்கூடியதாக. இன்று லோன் வாங்கினாலும் பின்னாடி இப்போதைக்கு அது செலவு தான் இருந்தாலும் பின்னாடி அதுக்கு ஒரு லாபமாக வரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சரி, இப்போ பத்தாம் வீடு பன்னெண்டு பதினொன்று பத்தாம் வீட்டுக்குரிய சந்திரன் நமக்கு வந்து ஒம்போதில் இருக்கான். அது மட்டுமல்ல, அந்த பத்தாம் வீட்டுக்கான அதாவது பிஸ்னஸ், என்னென்ன பிஸ்னஸ் நல்லா இருக்கும் அப்படின்னா, எட்டில் குரு இருந்தபோது நல்ல ஃப்ளோ இருக்கும். கடைசி ஒரு வாரம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். எஸ்பெஷலி இந்த thularasikkaranகளுக்கு ஏழாம் வீட்டில் சூரியன் உச்சத்தில் இருக்கிறதுனால சூரியனுடைய பார்வை மிக நன்னா இருக்கும். அதனால் அந்த சூரியன் உச்சத்தில் இருக்கக்கூடிய சூரியனால் விழக்கூடிய பார்வை நமக்கு எதை செய்தாலும், ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செஞ்சாலும், நிலம் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செஞ்சாலும், நீர் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கும் இது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அதே மாதிரி உலோகம் சம்பந்தப்பட்ட வியாபாரம், அது முதலாளியாக இருந்தாலும் தொழிலாளியாக இருந்தாலும், அந்த மாதிரி இப்போ மண் பானை செய்பவர்களுக்கும் மட்பாண்டம் செய்பவர்களுக்கும் மண்ணினால் செய்யக்கூடியவர்கள் குயவர்களுக்கும் இந்த மாதம் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. ஆனால் இந்த ஷேர்ஸ் கொஞ்சம் பார்த்து போடுங்க, அவசரப்பட்டு ஷேர்ஸில் போட்டுற வேண்டாம். நமக்கு கண் தெரியாத இடத்துல கொண்டு போய் சில சில பைசாவை லாக் பண்ணிட்டோம்னா அது எடுக்கிறதுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகிடும். அப்படி ஓகேன்னா லாக் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, மெடிசல் துறை, மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு, ஏன்னா நம்முடைய இரண்டாம் வீட்டில் இருக்கவன் ஐந்தாம் வீட்டில் இருக்கார், செவ்வாயோடு செவ்வாய் சனியோடு சம்பந்தம். அதனால் மருத்துவத்துறை, மருத்துவ செலவுகள் நமக்கு வரும் முதலே பார்த்தோம். மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு ஏற்றமாக இருக்கும். அது முதலாளியாக இருந்தாலும் தொழிலாளியாக இருந்தாலும் ஏற்றமாக இருக்கக்கூடும். எதுவாக இருந்தாலும் நம்முடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி வந்தோமையானால் எதிர்வரக்கூடிய இன்னல்கள் அனைத்தும் பொடி பொடியாகி நமக்கு இந்த மாதம் சித்திரை மாதம் மிக மிக மேன்மையை தரும் என்பதில் சிறிதும் நம்பிக்கை சிறிதும் சந்தேகமில்லை. நம்பிக்கையோடு இருப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.